வந்து நாங்கள் ஏழு துணியை ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நேற்று தான் வந்து நேற்று இரவு வந்து அடிச்சு கொண்டே இதுக்குள்ள வந்து போத்தலில் வந்து தண்ணி விட்டு வச்சுக்கிறோம். தண்ணிக்குள்ள இந்த வெட்டு துணிகளை நாங்கள் என்ன செய்வோம்னா அப்படி அப்படியே அந்த வெயில விட கூட இழுத்தோன்னா தான் குடிக்குது அப்படியே. இல்லை அது கருப்பு சட்டை விட்டா இன்னும் கூட போடுறோம். ஒவ்வொரு மாதமும் கொஞ்சம் கொஞ்சம் மழை பெய்து கொண்டு வந்தது. ஆனால் இந்த ஜூலை மாதம் இன்னும் மழை பெய்யலை. வந்து வந்துருக்கிறார் கண்ணாலே ப்ரோ. நாங்கள் அவரை திருப்பி காட்டுவோம். இவர் காட்டுவோம். இவர் வந்து பிரான்ஸ்லேருந்து வந்து முன்னாடி வரோம் இருக்குது. இதெல்லாம் கருப்பு, இதுவும் ஒரு கருப்பு துணி இருக்குது. மற்ற அடுத்த கட்டத்தை காட்டுவோம் என்னென்ன துணியெல்லாம் இருக்குன்றது.
இல்லைங்க, நாங்க வடிவா குளிக்கிறேன்டா.
சரி வருது.
ம்.
சரி, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகிதன். ஸோ இன்றைய நாள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களுடைய கடையில் தான் நிற்கிறோம். 2-3 நாளே பிறந்த நாள் முன்னிட்டு நாங்கள் ஏற்கனவே முதல் பிறந்த நாள் அன்று எடுத்த இந்த காணொலியில் பதிவு செய்திருந்தாங்க. அதை வந்து நாங்கள் இப்போ 2 நாளாக போட்டிருந்த நாங்கள் அதை வந்து நிறைய மக்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அவர்களுக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு நாங்கள் இன்றைய நாளுக்குரிய காணொலியை பதிவு செய்ய இன்றைய நாள் கடையில் தானே. ஸோ அதுக்கு முன்னமாக இந்த நாள் வந்து என்ன சனிக்கிழமை இந்த நாள் வந்து நல்ல நாளாக அமைஞ்சிருக்கிறது. எல்லா நாளும் வந்து நல்ல நாள் தான். ஆனால் நாங்கள் நம்ம எப்படி அந்த நாளை எடுத்துக்கொள்ள போகிறோம் என்னும் நேற்றைய நாளை பார்க்கலும் இந்த நாள் விசேஷமான கிருபை, கடவுள் அந்த கிருபை அந்த தயவு எல்லாவற்றையும் இந்த நாள் எனக்கு கூட கொடுத்துருக்கிறாருன்றதை நாங்கள் எண்ணணும், நாங்கள் சிந்திக்கணும், அதை பேசணும், அதுக்குள்ளாக நாங்கள் பிரவேசிக்கிறோம். இந்த நாள் அப்படி நாங்கள் பிரவேசிச்சிருக்கோம். இந்த நாள் வந்து நல்ல நாள். பார்த்தீங்கன்னு சொன்னால் வெயில் வெக்க ஒரு பக்கம் அப்படி இருக்குது. அது நேரங்களில் சில நேரங்களில் இந்த வெயில் வெக்க குளிர்களால் கூட மக்களுக்கு சேதம். சில நேரங்களில் அந்த வெயிலால் வெளிவட்டையில் வேலை செய்கிற மக்கள் அந்த வெயிலால் பாதிக்கப்பட்டு சொன்ன என்ன திடீரென ஒரு மயக்கம் வந்து அந்த வெளியால் சொன்ன என்ன வெளியால் வேலை செய்கிற லேபராக வேலை செய்கிற ஆக்களை என்ன வெளியால் வேலை செய்கிறாங்க அப்படி களைச்சி விழுந்து மயக்கம் போட்டு சில நேரங்களில் சீரியஸான காரியங்கள் நடந்திருக்குது. ஸோ அப்படி வந்து நடக்கக்கூடாதுன்றதை நாங்கள் விசுவாசிப்போம். என்ன பல பகலிலே வெயிலாகிலும் நிலவாகிலும் எதுவும் வந்து நம்மை சேதப்படுத்துவதில்லை என்றதை நாங்கள் சொல்லிக்கொள்வோம். பாருங்க, விடிய வந்து எங்களோட பிரான்ஸ்ல இருந்து ஒரு ஆள் வந்து வந்துருக்கிறார். கனடால ப்ரோ, நாங்கள் அவரை திருப்பி காட்ட கொடுப்போம்.
ஒரு காட்டு கொடுக்கா. இவர் வந்து பிரான்ஸ்லேருந்து வந்துருக்கிறார். இப்போ இவர் அடிக்கடி வருவார். இவர் ஒரே ஒரே கிட்டத்தட்ட எத்தனை மாதம் ஒரு வருவீங்க?
சும்மா ஏன் அது நான் இடைச்ச ஒரு வரி இதில் ரெண்டு ஒன்று வருவேன் அப்படி.
சரி, வருவீங்க இப்போ 2 மாதம். நீங்கள் பெரிய
நான் போன மாதம் வந்தேன்னா வேற நீங்கள் இடைக்கிட கடை தொடங்க இல்லை, எனக்கு வந்து மூத்த பார்க்கலன்னு கவலை பேருந்து போய் அந்த செத்த விட்டு பிரச்சனை போயிட்டேன்.
ஆனால் ஆ
இப்போ அவருக்கு எங்களுக்கு சரியான வருத்தம் இல்லை.
யாருக்கு அண்ணி அவருக்கா என்ன இல்லை?
இடியக்காண்டு அஞ்சிச்சு சரியான சரியான அந்த இதில் சீரியஸில் இருந்து இப்போ கொஞ்சம் சுவா கலைக்கு அதான் திருப்பி வந்துறாங்க.
ஆ ஆ ஆ
வந்து இப்போ நிற்கிறோம். அப்படி சும்மா இப்போ கணக்கிற பிரச்சனை கேள்விப்பட்டாங்க.
நல்ல சுகம். என்ன
நீங்கள் வந்து அதை அப்போ போன வரைக்கும் நான் பேர் உங்களுக்கு நான் பாரத தம்பி எப்படியா?
என்ன பிரச்சனை இருக்கு தம்பியா? அது இப்படித்தான் சில தெரியும் தானே சூழ்நிலை.
ஆ நான் லைஃப் வாழ்க்கை.
வாழ்க்கையில் எல்லாம் வரும், ஏற்றதாழ்வங்கள் நிறைய வரும், எரிச்சல்கள் மாமங்கள்.
ஆனால் வடிவாக இருக்கிறீங்க.
யாரு ஏ பதியில வெயில் எல்லாம் பேருக்கு நீங்கள் வந்து வெயில் காலத்துலாம் பாரு இல்லை, அங்கேயும் மக்கம் கூட இல்லை.
ஏன் அங்கே இந்த கோயில் இடங்களுக்கு சொன்னவே தானே சுவாமி கேட்டாப்பில் வந்தாங்க.
ஆ இப்போ உங்களுக்கு கோயிலில் விழுந்தலாம் ஆ
ம் இருக்கிறீங்க. எப்படி போகுது பிஸ்னஸ்கள்?
பிஸ்னஸ்கள் போகுது நல்ல மரியாதை. இப்போ காலையில் வந்து கடையை திறந்துட்டு சாதாரண வீடியோ போட்டு பதிவு செய்து கொண்டு நீங்கள் வாரீங்க.
ஆ
இப்போ கூடுதலாக வாராங்களே இந்த ஜூலை மாதத்துலாம் வெக்கேஷனில் வருவாங்க. அங்கே வெயில் அந்த மாதிரி அந்த பள்ளிக்கூடம் லீவ் விடுற டைம் தானே.
வெக்கேஷன்
ஆனால் நீங்கள் பார்த்தா ஜனவரி மாதம் பாருங்க.
நான் அப்படி மிச்சம் பிடிச்சி பிடிச்சி அப்படி வாருது பழைய காலத்து இல்லை.
சரி, போனால்
அப்போ இதை ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இப்போ அவரை பார்த்து கொண்டு அப்படியே வந்து வேறு பின்னர் அம்மா இல்லை. நாங்கள் பின்னர் 4 நாள் ஒரு காய்ச்சல் ஒன்று, ஒரு புது காய்ச்சல் ஒன்று அங்கே ஒன்று வித்தியாசம் ரெடிமேட் மூணு காய்ச்சல் வந்து சும்மா சுருங்கி அப்படி கட்டுறது.
வட்டி வட்டி
அது வட்டி இப்போ கார்பெட் தைக்கணும். இவ்வளவு கொடுத்தா ஒரு பெரிய நீளம் போடலாம் புதுசாக வாங்கி வந்தேன். இது அவரை விட்டு பிறகு பார்த்து செய்வோம் என்ன.
அப்புறம் வாங்க இன்றைய நாளுக்கு எங்களுடைய வேலைகள் வந்து இன்றைய நாள் காலையில் தொடங்கியாச்சு. ஆனால் இப்போ என்ன ஜூலை மாதம் தான் இந்தியாவில் வந்து அந்த 6ஆம் மாதம் எல்லாம் ஓரளவுக்கு நோமலாக இருந்தது. காற்று அடிக்க கொஞ்சம் வெக்கையில் தெரியலை. இப்போ தான் அந்த வெக்க தெரியுது. இந்தியாவே எல்லாம் மேற்கு வடி தான். அவ்வளோ சூடாக இருக்குது. நல்ல ஒரு வெக்கை ஒன்று இருக்குது. இப்போ தான் வேலை செய்து இந்த சூடுனால இப்போ எங்கே போகிறது கிடக்கு. இன்றைக்கு ஒரு நாள், இன்றைக்கு சனிக்கிழமை, இன்றைய நாள் கொஞ்சம் உற்சாகமாக நாங்கள் வேலை செய்வோம். இன்றைக்கு கொஞ்சம் கடை வேலையை தான் நாங்கள் வீடியோ பதிவு செய்ய போகிறோம். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நிறைய நாள் கிட்டத்தட்ட 10 நாளுக்கு மேலே ஆச்சு துணியை ஆர்டர் பண்ணியிருந்த நாங்கள் நேற்று தான் வந்திருந்தோம். நேற்று இரவு எல்லாம் அடித்து சுற்றி வைக்கணும். மங்காலயம் இருக்குது, அதை நாங்கள் காட்டுவோம். இந்த கடை வந்து இப்போ கூட்டி கொண்டு இருக்கிறோம். இங்கே இதை காட்டுவோம். இதுக்குள்ளே வந்து போட்டலில் வந்து தண்ணி விட்டு வச்சுக்கிறோம். தண்ணிக்குள்ளே என்ன போட்டுக்க? ஐஸ் கட்டி.
அது வந்து எங்களுக்கு இதான் எங்களுடைய ஆஃபீஸ் சொல்லுவாங்க. அந்த வெக்கை, இப்போ வெக்கை இருக்கிற இடங்கள்ல வந்து ஒரு பேசனுங்களை தண்ணி வச்சாலும் அந்த வெக்கையை கொஞ்சம் தண்ணி இழுத்து கொள்ளுவாங்க. அப்போ அதனால கொஞ்சம் தண்ணியும் வச்சிருக்கோம். அந்த வெக்கையை கொஞ்சம் இழுத்து கொள்ளணும். எங்களோட உடம்பு தாங்க இழுக்குது தான். எங்களோட இந்த வெக்கையில தான் எங்களோட உடம்பு தான் இழுக்கும் போல ஒரு பக்கத்தை. அதை கொஞ்சம் உடம்பு வேர்த்து டக்குன்னு அந்த வெக்கைக்கு போனோடனே கொஞ்சம் உடம்பு வந்து வேர்க்குது. ஏன்னா அந்த வெக்கையை வந்து உடம்பு இழுக்குது, அதனால வேர்க்குது. அப்போ அந்த இதில் வர பக்கையெல்லாம் தண்ணிக்கு போடும். தண்ணி கொஞ்சம் இழுக்கட்டும் மட்டும் நாங்கள் தண்ணியை வச்சுக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சம் கடையில் அன்றைக்கு சனிக்கிழமை கொஞ்சம் ஸ்பெஷலாக நாங்கள் கடையெல்லாம் கூட்டி சூப்பராக இருக்கு. அப்புறம் நாளைக்கு சாயந்தரம் வர இப்போ நேரம் 9 மணி ஆச்சு. வெட்டு துணியில் நாங்கள் என்ன செய்வோம்னா அப்படியே அப்படியே அள்ளி அள்ளி வைப்போம். இதே மாதிரி கேட்பாங்க. இப்போ நான் கொடுப்போம். தலைவணி வைக்க கொள்ள அப்படி இப்படி எல்லாம் இதான் வெட்டு துணி எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆக்கள் வந்து எடுத்துன்னு ஓடிடும். தலைவணியை தைக்க கொள்ள கேட்கணும். ப்ளஸ் ஓகே ஓகே பூட்டி ஆயிடுச்சு. ப்ளஸ் நாங்கள் வெளியாக சும்மா கண்ணாடி போல கொண்டு போய் தெரியா. இந்த பக்கம் வெயில் பக்கத்தை பார்க்க ஒன்றுமே தெரியா. வெயில் மாத்திரமில்லை, அந்த வெயிலுக்கு போனோன்னு சும்மா ஒரு வித்தியாசமாக இருக்கு உடம்பு. அந்த வெயில உடம்பு டக்குன்னு இழுத்தோன்னா தான் பிடிக்குது அப்படியே. என்ன அதுவும் கருப்பு சட்டை போட்டால் இன்னும் கூட இழுக்குமா. தண்ணியை வைக்க மாதிரி தான் இன்னும் வித்தியாசம். ஒவ்வொரு மாதமும் பெஞ்சது, தை மாதம் பெஞ்சது, பிப்ரவரி என்ன தை மாதம் பங்குனி எல்லா மாதமும் பெஞ்சது மழை. ஆனால் இப்போ ஜூலை மாதம் மழை பெய்யல, வெயில் பெஞ்சதான் எங்களுக்கு கொஞ்சம் கூழ்மையாக இருக்கும். சரி, இப்போ அடுத்த கட்டம் நாங்கள் துணியெல்லாம் வந்துருந்தால் இதெல்லாம் வந்து நாங்கள் நீ அந்த சுற்றி அதுக்குள்ளே வைக்கணும். என்ன இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு கடவுளுடைய கிருபையால் நீண்ட நாளை பிறகு நாங்கள் ஒரு முதலீட்டு செய்து இந்த துணியை நாங்கள் வேண்டிக்கிறோம்.
ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்கள் வந்து அது எங்களுக்கும் எங்களை ஆசீர்வதிக்கிறவர்களுக்கும் வந்து சேர்ந்து அடையும். என்ன கர்த்தருக்கு அப்படித்தானே? ஆபிரகாமுக்கு ஆசீர்வாதத்தை வந்து நம்முடைய வாழ்வில் கட்டளையிட்டிருக்கிறார். ஒரு கட்டத்தில் ஆபிரகாம் வந்து எப்படித்தான் ஆண்டவர் அழைச்சிட்டார் என்று ஆபிரகாம் போய் கொண்டிருக்கிறார். போகிற நேரத்தில் கூட அங்கே சில பஞ்சங்கள் வறுமைகள் ஏற்படுற நேரத்தில் கூட அந்த இடத்துல ஆபிரகாமை பார்வோனை கொண்டு ஆபிரகாமை போஷிக்கிறார். ஆபிரகாமுக்கு தேவையான வெள்ளியல் பொண்ணுகள் மாடு மாடு ஒட்டகம் எல்லாம் கொடுத்து கொடுத்து எல்லாத்தையும் அந்த திரும்பி அந்த எகிப்து நாட்டிலேருந்து போக வைக்க திருப்பி பார்வோன் எல்லாவற்றையும் கொடுத்து அனுப்புகிறார். ஆனால் உன்னை ஆசீர்வதிக்கிறவனே ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறது வசனம். என்ன யார் கடவுளுடைய மனுஷன் பாருங்க, ஆபிரகாம அந்த நேரத்தில் அந்த பஞ்ச நேரத்தில் பார்வோன் வந்து கொடுத்திருந்தார், தேவைகளை சந்திச்சிருந்தார். என்ன ஆனால் ஏற்ற வேளையில் ஒரு நேரத்தில் பார்வோனுக்கு ஒரு பஞ்சம் ஒன்று ஏற்படுற நேரத்தில் அந்த அந்த நாட்டுக்கு ஒரு பஞ்சம் ஒன்று வரப்போகிற கட்டத்தில் யோசேப்பின் மூலமாக எகிப்து தேசம் முழுவதையும் போஷித்தார். ஸோ அதான் ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம். என்ன கடவுள் வந்து மறக்கவே மாட்டார். என்ன என்னை ஆசீர்வதிக்கிறவன் ஆசீர்வதிப்பேன்னு சொன்னவர். அப்போ அந்த வாக்குத்தத்தம் வந்து அது நிறைவேறும். அதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். நம்ம மேலே நாங்கள் நம்மளோட நெருக்கமாக பழகுறவர்களாக இருக்கலாம். சில நேரங்களில் நம்மளோட நல்லா பழகி நமக்கு சில உதவியை செய்தால் கூட அதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். அப்படிதான் கடந்த இந்த நாட்களில் அந்த கடை திறந்த புதுசில் கடை திறந்த புதுசில் ஸ்டார்டில் வந்து நான் வீட்டு வேலையெல்லாம் செய்து கொண்டிருந்த நாட்களில் கொழும்புலேருந்து துணி எடுப்பேன். அந்த துணி கடைக்காரர் எனக்கு துணியெல்லாம் அனுப்பி கொண்டிருப்பேன். ஆனால் நான் அவருக்கு வந்து காசுகள் கொடுக்க மாட்டேன் அந்த நேரத்தில். ஆனாலும் வந்து அவரும் கேட்க மாட்டேன். நான் வீட்டு வேலையை செய்து கொண்டிருக்கிற நேரத்தில். ஆனாலும் வந்து நான் அவர்கிட்ட வந்து அதை கொடுத்து முடிஞ்சிட்டேன். ஆனாலும் அந்த அளவுக்கு ஒரு பெருக்கம் பார்த்தேன். நான் ஒரு கட்டத்தில் போனால் அவர்கிட்ட கடையெல்லாம் இருந்த விட பெரிய ஒரு மாற்றமாக இருந்தது. ஆனாலும் அவரும் வந்து எனக்கு துணியெல்லாம் போட்டுக்கொண்டே இந்த காசெல்லாம் கால் பண்ணி கேட்குறதில்ல. நான் வந்து எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து அவருக்கு செட்டில் பண்ணிடுவேன். ஆனால் அப்படித்தான் அந்த வாக்குத்தத்தம் வந்து அப்படி வேலை செய்கிறது. ஸோ அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த நாள் அந்த துணி எல்லாத்தையும் வந்து நாங்கள் சுற்றி வைக்கணும், அதுக்கெல்லாம் சுற்றி வைக்கணும். ஸோ இன்றைய நாளுக்குரிய வேலையில் நாங்கள் அதுக்கு தொடங்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னமாக நம்முடைய வீடியோ பார்க்குற உறவுகள் நமக்கு தருகிற சப்போர்ட் மூலமாக அது நமக்கு ஒரு ஆதரவாக இருக்கிறது. நம்முடைய வளர்ச்சிக்கு, நம்முடைய இந்த யூடியூப் வளர்ச்சிக்கு எல்லாவற்றுக்கும் ஒரு ஆதரவாக இருக்கிறது. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி நமக்கு ஒரு ஆதரவு தருகிறது உங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கொண்டு இன்றைய நாளுக்குரிய காணொலியை நாங்கள் போக போகிறோம். என்ன ஸோ அதுக்கு முன்னமாக நேற்றைய நாள் கூட போட்டிருந்த வீடியோவில் சில கமெண்ட்ஸுகள் அப்படி இப்படி எல்லாம் போட்டிருந்த கட்டத்தில் ஸோ அதை நாங்கள் பார்க்கிறேன். ஏனென்றால் இந்த உலகத்தில் இருக்கிறவர்கள் வந்து எல்லாரும் வந்து நாங்கள் வந்து நாங்களும் அப்படித்தானே. என்ன சில நேரத்தில் ஒரு குறைவுள்ளவர்களாக இருக்கும். குறைவுள்ளவர்கள் என்ன, இந்த வைராக்கியங்கள், விரோதங்கள், பகைகள், அந்த இதெல்லாம் காரியங்கள் வந்து ஒரு நேரங்களில் கூட நமக்குள்ளாக இருதயத்தில் இருந்தது. என்ன இருந்த என்னக்க ஒரு கோபப்படக்கூடிய சுபாவம் அப்படி ஒரு அறியாமல் ஒரு வயசு இல்லை என்ன. ஆனால் இப்போ காலகட்டத்தில் அவர் அறிகிற அறிவில் வரப்படும் பொழுது இதெல்லாம் வந்து அப்படியே விலகி போகுது. நல்லதை சிந்திக்கவும் நல்லதை பேசவும். நம்ம சில நேரம் நம்மளை பார்த்தா யாராவது தவறாக சிந்திக்கிறவங்க கூட ஸோ அவர்கள் அறியாமல் சிந்திக்கிறார்கள், அறியாமல் பேசுகிறார்களே, ஸோ அவரை மன்னியும் என்ற அந்த ஒரு காலகட்டத்துக்குள்ளாக நாம் கடந்து வந்திருக்கிறோம். ஸோ யாராவது என்ன பற்றி பேசினானோ இதை சிந்திச்சானோ ஸோ நமக்கு அதை பற்றி நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. நாம் நம்முடைய வழியை வந்து சரியாக போய்கொண்டே இருக்க வேண்டிய நம்முடைய நோக்கம். அப்போ இந்த நம்முடைய பதிவில் கூட முதலாவது நாம் கடவுளை மகிமைப்படுத்துகிறோம். நாம் வந்து ரெண்டா கட்டாயம் வந்து ஆண்டவர் நல்லவர், கடவுள் நல்லவர், நம்ம நேசிக்கிறார், உங்க ஒவ்வொருத்தரையும் நேசிக்கிறார்ன்றதை வந்து நிச்சயமாக நான் எல்லாரோடையும் பகிர்ந்து கொள்வேன். அது வந்து எனக்குள்ளாக இருக்கிறது, என்ன எனக்குள்ளாக இருதயத்துக்குள்ளாக இருக்கிற காரியத்தை வந்து நான் மற்ற மனுஷரோடையும் பகிர்ந்து கொள்வேன். சில நேரங்களில் இதை கூட எடுத்து அப்படி இப்படி சில நேரங்கள் யாராவது பேசினா கூட அது ஸோ மனுஷருடைய சில இயல்பான குணங்கள் அதை வந்து நான் அதே மாதிரி இப்படி எடுத்துக்கொள்ள நான் என்ன நல்லதை வந்து கட்டாயம் வந்து மனுஷரோட பகிர்ந்து கொள்ளணும். இது வந்து ஒரு நேரம் இன்றைக்கு அவர்களுக்கு தேவையில்லாமல் இருந்தால் ஒரு நேரம் வந்து அது தேவைப்படும் அந்த ஒரு நோக்கத்தோட இந்த வசனத்தை நாங்கள் விதைக்கும் பொழுது கட்டாயம் வந்து அது 30 60 ஒரு பலன் தரும். அப்படித்தானே அவர் தன்னுடைய வசனத்தை அனுப்பி குணமாக்குகிறார். ஒரு வியாதியா இருக்கிற மனுஷனை கூட கடவுள் தன்னுடைய வசனத்தை அனுப்பி குணமாக்குறார். என்ன அவரை விசுவாசிக்கும் பொழுது, அவரை நம்பும் பொழுது, வியாதி பார்க்க போனால் அது பாவம். என்ன இந்த உலகத்தில் சாதாம் வந்து என்ன கீழ்ப்படியாமையினால் அவனுடைய சொல்ல கேட்காம பிசாசுடைய சொல்ல கேட்ட வழியாக நான் தனக்குள்ளாக சில காரியங்கள் எடுத்துக்கொண்டபடியாக அந்த மனுக்குள்ள புல்லாக அது விழுந்து போகும். ஸோ அதனால இன்றைக்கு அநேகர் வேதனைகள், துன்பங்கள் அப்படியான ஒரு நிலைமைக்குள்ளாக இருக்கிறார்கள். இன்றைக்கு இரண்டாம் ஆதாமிக அவர் மேலே நாங்கள் நம்பிக்கை வச்சு, அவர் மேலே விசுவாசம் வச்சு, என்னுடைய பாவம், சாபங்கள், நோய்கள் எல்லாவற்றையும் அவர் சுமந்து தீர்த்துட்டார். அப்போ எனக்கு வந்து எனக்கு வர வேண்டிய தரித்திரம், எனக்கு வர வேண்டிய வியாதி, மரணம். இந்த மரணம் என்ற என்ன, இன்றைக்கு இந்த மரணம் என்ற என்ன, ஒரு மனுஷன் விழுந்து சாகிறது இல்லை. அது வருகிற துன்பங்கள், பிரச்சனைகள், கவலை, இதெல்லாம் ஒரு விதமெல்லாம் ஒரு ஆவிக்குரிய மரணம். இந்த மாதிரியான மரணம் வந்து ஒரு மனுஷனுடைய வாழ்வில் நடந்து கொண்டிருக்கு. இந்த மரணத்துக்கு பதிலாக அவர் நமக்கு நித்திய ஜீவனை நமக்கு கொடுத்திருக்கார். இந்த பூமியில நாங்கள் சந்தோஷமாக சமாதானமாக வாழ்ந்து அவரோட பிரவேசிக்கும்படியாக, நித்திய நித்தியமாக பிரவேசிக்கும்படியாக அவர் நமக்கு மரணத்துக்கு பதிலாக நித்திய ஜீவனை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஸோ அப்போ அவரை பற்றி நாம நிச்சயமாக மற்றவர்களோட நான் பெற்ற நன்மைகளை, நான் பெற்ற சுகத்தை நிச்சயமாக மற்றவர்களுக்கும் சொல்லுவதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். இது நமக்கு ஒரு விருப்பமும் ஒரு வாஞ்சையுமா இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு இன்றைய நாளுக்குரிய காணொலிகளாக நாங்கள் போகலாம்.
சரிங்களா?
லிஜா ஓடி ஓடி வரோம் உஷாரா வரோம். மேற்மாடியில் நடந்து ஓடி வரும், உஷாரா ஓடி வரோம்.
காதுக்குள்ள இந்த ரெண்டு புழு நிக்குது. ஆ
வாங்கோ வாங்கோ.
ஹாய்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை இப்போ நாங்கள் கருநாளை அப்புறம் இப்போ துணி எடுத்துனாங்களே, ஜீன்ஸ் துணிகள் வந்து இந்த ட்ரௌசர் தைக்கிறக்கூடிய மாதிரி கூடுதலாக வந்து வேலை செய்கிற ஆட்கள் வந்து மேலே எங்கள்கிட்ட தைக்கிற இந்த ரெடிமேட்டாக எடுத்து போடுற ஆட்கள் கூட இதில் வந்து லாபம். மற்றது வந்து பாவிக்கும் என்றால் தையல் வந்து ரெடிமேட் தையல் வந்து தையல் பட்டு போடும். மற்றது துணியும் வந்து அவ்வளோ எளுப்பமாக இருக்காது. ஆனால் இது நல்ல குவாலிட்டி வர எங்களோட தையலும் வந்து விரும்பி வந்து என்ன அந்த கூடுதலாக படி எல்லாமே என்ன வேலை செய்கிற ஆஃபீஸ் வேலை செய்கிற படியெல்லாம் வந்து தைக்கிறவங்களா நல்லா இருக்கண்டு. நிறைய இடங்கள்ல இங்கே கித்தனை கடையில எல்லாம் போய் தைப்பாங்க. தைச்சி போட்டு வந்து சரிப்பட்டு வரையிலண்டு எங்கள்கிட்ட வந்து நிறைய பேர் தைச்சிருக்கிறாங்க. அப்படி தூரத்துலேருந்து கூட வந்து தைக்கிறவங்கள என்ன. ஸோ அப்படியான ஆட்கள் வந்து பார்த்துக்காங்கன்னா உங்களுக்கு தெரியும் வந்து நல்ல கலர்ஸ் எல்லாம் இருக்குது என்ன. இதில் என்ன கலர்ஸ் இது வந்து நல்ல வேலைக்கு போடக்கூடிய ஆஃபீஸ் டார்க் கலர், நல்ல ஒரு டார்க் ஆஷ், மற்றது ப்ரௌன் இருக்குது, மற்ற டார்க் ப்ளூ இருக்குது, இதெல்லாம் கருப்பு, இதுவும் ஒரு கருப்பு துணி இருக்குது. மற்றது வந்து லைட் கலர்ஸ் எல்லாம் வந்து ஏற்கனவே எங்கள்கிட்ட இருக்குது என்ன. அப்போ இவ்வளோ துணிகள் கொஞ்சம் நாங்கள் எடுத்த நாங்கள் இதெல்லாம் வந்து நாங்கள் இப்போ சுத்த போகிறோம். சுற்றுறதுக்கு தான் இப்போ வந்து இப்போ துணி சுத்த போகிறோம் என்ன. இப்போ துணி சுற்றுறேன்னா உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி சுற்றுறேன்னே என்ன
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்,
கொஞ்சம் கொஞ்சம் தெரியுமோ. சரி, அவள் சுற்றுவா இல்லை மிளங்கு என்ன.
மறந்துட்டேன்.
ஓ போகிறோங்க கொஞ்சம்.
துணி சுத்துறேன்னா இப்ப மறந்துட்டேன். ஆனா இப்ப நிறைய காலமாச்சு கொரோனாக்கு பிறகு இப்பதான் துணி சுத்துறேன்.
இப்போ நான் தானே போகிறோம். ஸோ ஓகே. ஓ இப்போ என்ன கூடுதலாக வந்து கருப்பு துணி வந்து தேவையா கொஞ்சம் கூடுதலாக அங்கே ஓட்டம் எல்லா இடங்களும் கருப்பு தான் வந்து கொமனாக தைப்பாங்க. அப்போ இது வந்து நாங்கள் அப்படியே ஒரு பீஸாக எடுத்த நாங்கள் இதே சுற்றுற வேலை தேவையில்லை. இதை அப்படியே நாங்கள் இதுக்கு வைக்கலாம். இதை வச்சு விடுவோம் என்ன ரைட். இதை வச்சு போட்டு மற்ற துணியெல்லாம் சுற்றுவோம். இதெல்லாம் வந்து இப்படியே நாங்கள் பீஸாக எடுக்கிறோன்னா இதெல்லாம் நிறைய ஒரு செட்டில் வந்து நிறைய 7 8 கலர் 10 கலர் அப்படின்னு வரும். அவ்வளோ எடுக்கிறோன்னா லட்சக்கணக்காக முடியும். இது நார்மலாக நாங்கள் எல்லாத்துலேயும் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக வட்டி வட்டி எடுத்து நாங்களே ஒரு நார்மலாக ஒரு 15 மீட்டர் அப்படி அப்படி இப்போ இதுக்கு எடுத்துனாங்களோ.
இப்போதைக்கு எடுத்துட்டாங்க என்ன? இப்போதைக்கு இவ்வளவு தான்.
இதை நாங்கள் இப்போ சுற்றணும் எல்லாம்.
சுத்துங்க சுத்துங்க.
இதை சுற்றணும். இதை சுற்றுறதுக்கு நீங்கள் இதை எடுத்து எடுத்து தரணும். இங்கே வாங்க ஒருக்கா லிதியாம்மா, இங்கே வாங்கோ. இது துணியை ஒரு பேக்கு கீழே போட்டுட்டு
நான் எங்கால நிற்கிறது
நீங்கள் அங்கே நில்லுங்கோ. தலைங்க பாருங்க, சுற்றி வைப்போம். இதெல்லாம் நல்ல ஈர துணியா. இதெல்லாம் வந்து ட்ரௌசர் தைச்சா நல்லா இருக்கும். சிலிமேன் பாவிக்கும்.
பாடிக்கு நீங்க இங்கால வாங்க.
இங்கே வாங்க.
இதை வந்து நாங்கள் இப்போ அந்த துணி வந்தாங்க, அந்த சுத்தினோடைய எங்கள்கிட்ட வந்தானே என்ன
ஆனா இது சுகம் தான் சொல்லலாம். முந்தி வந்து அந்த டெனிம் துணி எல்லாம் எடுக்கணும், அது கஷ்டம்.
பார்.
அது இப்படி எல்லாம் சோர்ந்து நிற்க அது கொஞ்சம் சுத்துற கஷ்டம். என்னங்க டெனிம் துணிகள் எல்லாம் இப்போ இதெல்லாம் ஓரளவு நீட்.
ம்
இப்போ நானே தான் நீங்கள்
நிதியா இப்போ என்னண்டா ஏற்றி விட நான் தண்ணி இருக்கா. சரியா இருங்க, இப்போ ஒரு சைட்டாக இருங்க. ஆ சொல்லுங்க சொல்லுங்க. அப்போ என்ன சாப்பிட்டீங்களா இன்றைக்கு? உஷாரில்லாம் இருக்கு
இவர் என்ன கண்டாலே சாப்பாட்டுக்காக
இல்லை? அப்படி இல்லை, இப்போ நேரமாகுது தானே பின்னேரம்
அன்பு அதான் எதிர்பார்க்குறேங்க நான்.
என்ன எதிர்பார்க்குறீங்களே? Right right.
இன்னைக்கு வீட்டை வந்து இன்னைக்கு பெருசா எழுப்பம் இல்லை சாப்பாடு.
இப்போ செமினா வந்து இப்போ தான் வந்தவா பின்னேரம் வரைக்குள்ள எங்களுக்கு டீ எல்லாம் ஆத்தி கொண்டு வா விட அப்படியா?
இல்லை இல்லை, அவ சொன்னவ கப் கொண்டு சொல்லி இங்கே ஆத்துவோம் அப்போ கொண்டு வந்தேன். எனக்கு என்ன மென்ஷன் போட்டு தரதான் எனக்கு விருப்பம். பிளேன் டீ, டீ இல்லை பிளேன் டீ, டீ பிடிக்காது.
ம் ரைட். இப்போ நாங்கள் சுற்ற போகிறோமே, இதை சுற்றுவோம். இப்படி தான் சுற்ற போகிறோம். மட்டையில் வச்சு இதை சுற்றணும்.
நீங்கள் கொஞ்சம் எனக்கு சுகமான வீட்டில் தந்துருக்கீங்க.
ஓ, இது உங்களுக்கு பெருசாக கஷ்டம் இல்லை. என்ன ரெண்டு புள்ளா நீங்கள் நம்ம துணி சுற்றுறோம்.
அம்மா என்ன செய்யல? ஏன்
முக்கடி
நிதியா கண்டக்கு சார் இல்லை லீவ் வேணும்.
பொறுங்க பொறுங்க,
ஆ லீவ் வேணும். நாளைக்கு
நாளைக்கு
நாளைக்கு வச்சு இப்போ திரவா விஷயம் தான். நாளைக்கு வச்சு கட்டாயம் வந்து எங்களோட இணைஞ்சு கொள்ளுங்க உறவுகள். சேர்ச்சுக்கு வரலாம், பக்கத்தில் வந்து ஆண்டவர்னு ஆராதிக்கலாம், தொழுது கொள்ளலாம். என்ன என்ன சொல்ல வரீங்க நீங்கள்? வழியை துணியை சேர்த்து சேர்த்து தரோம்.
நான் தான் மடிப்பேன்.
நெடுகலும் சொல்லக்கூடாது யாருக்கண்டா.
போமா, நானே மடிப்பேன்.
என்ன அப்புறம் அப்பா நீங்கள் மடிக்க மாட்டீங்க, நீங்கள் கஷ்டப்படாங்க விடுங்க உங்களுக்கெல்லாம்.
பாம் அடிக்க போறேன். உங்களுக்கு ஏதோ டஸ்ட் படுற மாதிரி கிடக்குங்க.
ஆ மாஸ்டர் போட்டோம் நீங்கள்.
ஓ தாராளமாக தான் எனக்கு மிஸ் மூக்கெல்லாம் கடிக்கும். மூக்கெல்லாம் வாங்குவோம்.
ரைட், இப்படி இப்படி தான் துணி சுற்றுறது என்ன
ம்
கிடக்க எனக்கு எனக்கு
ம்
எனக்கு இப்போ கொஞ்சம் இந்த கடையை கொஞ்சம் என்ன அடிக்க கடை கொஞ்சம் கொஞ்சம் பெயிண்டெல்லாம் அடித்து நீட் பண்ண அப்புறம் எனக்கு அந்த இந்த டஸ்ட் பிரச்சனை கொஞ்சம் ஓரளவு ஓகே குறைஞ்சிட்டு.
நானே
டஸ்ட் வந்து கடைக்குள்ள இல்லை, துணியெல்லாம் இருக்குதுங்க.
ஓ துணியெல்லாம் டஸ்ட் ரோல் வேறு இருந்தானே வெட்டு இல்லை, அது வந்து இருக்குது தெரியும்.
உங்களுக்கு அது தெரியல போல.
வெட்டே கிளைம் வந்து அது வெட்டே கிளைம் வந்து அது டஸ்ட்டாக வரும்.
ம்
மடிச்சாச்சு.
ஒன்றும் அடிச்சாச்சு
மடிச்சாச்சு. அப்போ நாங்கள் எல்லாத்தையும் நாங்கள் மடித்து போட்டு உங்களுக்கு அடுத்த கட்டத்தையும் காட்டுவோம் என்னென்ன துணியெல்லாம் இருக்குன்றது.
காட்டுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் துணியெல்லாம் அடிக்காச்சு. என்ன யார் அடிக்கணும் துணி? யார் அடிக்கிறது?
அம்மா.
அப்பான்னுட்டாம்மா பார்த்தீங்களா அடிக்கியாச்சு எல்லாமே. உண்மைக்குமே எனக்கு நல்ல ஒரு சந்தோஷம் என்னன்னு சொன்னால், நிறைய நாளாக வந்து நாங்கள் துணி எடுக்கணும்னு இருந்தது என்ன.
அடிக்க எடுக்க
முந்தைய அடிக்கடி எடுக்கிறது, அப்புறம் எடுக்காமலே விட்டுட்டோம். இப்போ வந்து துணி எல்லாம் எடுத்தாச்சு. முந்தியெல்லாம் அடிக்கடி வந்து இங்கே வந்து என்னென்னு சொல்கிறது, கூடுதலாக வந்து அந்த என்னென்னு சொல்கிறதுங்க அந்த அந்த ஒவ்வீஸ் தான் கூடுதலாக வாரவை ஜீன்ஸ் தைக்க நாங்கள் அவையெல்லாம் வாரவை கூட தைக்கிறதுக்கு வந்து உண்மைக்குமே எங்கட கடையில் வந்து ஜீன்ஸ் தைக்கிறதா நமக்கெல்லாம் பிடிக்கும். என்ன மினக்கட்டு வந்து நின்று தைச்சு கொண்டெல்லாம் போவினோம். பிறகு நாங்கள் கொரோனாவுக்கு பிறகு நாங்கள் துணிகள் எடுக்காபடியே நாங்களும் அப்படியே விட்டுட்டோம். இப்போ பழையபடி வந்து துணி எல்லாமே நாங்கள் எடுத்துருக்கிறோம். நீங்களா லலிதா குட்டி?
நான் ம்
அப்போ நாங்கள் ஆனால் துணி கடைக்கு போட்ட அப்புறம் கொஞ்சம் வடிவாக்குறப்பா கடையே. நாங்கள் முந்தி நாங்கள் துணி எடுத்தால் களைக்கு மேலே அடுக்கி வைக்கிறதுக்கு.
ம்
ஆனால் இந்த முறை இவ்வளோ துணி தான் நாங்கள் எடுத்துருக்கிறோம் என்ன.
ம்
ஆனால் கிடக்குது அங்காளையும் சேட் துணிகள் எல்லாமே.
இதோட வெள்ளை துணி, இது ஸ்கூல் மற்ற ஸ்கூல் ஷோர்ட் துணி எனக்கு.
பாருங்க.
இது வந்து ஷர்ட்டு வைப்பேன், அப்புறம் சுத்தமே.
இப்போ ஓகே, கடையை பார்க்க நீட்டாக இருக்கு என்ன. ஓகே, எங்களோட துணி எடுக்கிற வேலை முடிச்சு. அடுத்த இடம் என்ன செய்ய போறீங்க நீங்கள்?
இப்போ அடுத்த கட்டம் வந்து டயர்டாக இருக்குது. பின்ன ஒரு பிளேன் ஒன்று குடிக்கணுமே. சரி, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
சாலமி.
சோறு மீன் சாப்பிட்டு அப்புறம் பின்ன மாமா சந்திப்பீங்களா? ஜோ கேட்ட அப்படி இப்படியா என்ன அந்த மாமா பிள்ளைக்கு?
ஐயோ அம்மா.
ஓ என்ன லியா குட்டி கறந்து குட்டி தான் ஒக்க கொஞ்சம் அவ்வளோ ஒக்கையாக கிடக்கு கொஞ்சம்
ஓகே.
வகுப்பருவெல்லாம் போட்டு
ஒக்க ஒக்கே ஓ ஒக்கையெல்லாம் கொஞ்சம் கருத்து போட்டேன். நாளைக்கு நாளைக்கு நாங்கள் குளிப்போமே கடற்கரையில் போய் தண்ணி அங்கே போவோம், சென்னையில் பின்னால்.
நான் வேறு இடத்துக்கு இல்லை போகிறேன் நாளைக்கு.
ஓ அதுவும் பரவாயில்ல. ஓ அங்கே போயிட்டு வந்து பரவாயில்ல பின்னேரமாக அவ்வளோ ஓகேயா இருக்கு.
ஒரு நாளைக்கு ஒரு இடத்துக்கு தான் போகலாம். அப்புறம் அடுத்த ஞாயிறு போய் நாங்கள் நிற்போம் கடற்கரை.
சரி லிரியா குட்டி
எனக்கும் விருப்பம் கடலில் போய் நின்று குளிக்கிறதுக்கு. ஆனால் என்ன சொல்லுவோம், அப்போ ஒன்று நம்ம விருப்பம் இல்லை இருக்கிற காரணம். இப்போ நான் குளிக்கிறேன்னு சொன்னால் இவாண்ட சேஃப்டியை ஃபுல்லாக பார்க்கணும். ஒரு ஆள் எக்ஸ்ட்ராவாக இருக்கணும். இவா ஒரு கொஞ்ச நேரம் குளிக்க விட்டுட்டு அப்புறம் அவ துடைச்சவா வச்சிருக்கணும். நானும் அப்பாவும் வடிவாக குளிச்சு கொண்டு இருக்கணும்.
ஏசப்பாங்க ஏசப்பாங்க இருக்கு இப்போ என்ன சேஃப்டியாக அவர் பார்க்குறது?
என்ன இல்லைங்க, நீ நாங்கள் வடிவா குளிக்கிறேன்டா.
ஆ ஸோ என்ன தெரியாத வருது என்ன என்ன ஸோ ஆ
அப்ப லிதியா வந்து மதியம் என்னத்துக்கு அழுதது நேரமா?
என்னது
புக்கத்துக்கு
கட்டி எழுத்திட்டேன்.
கத்தி அடுத்து தர சொல்லி.
வேற என்னத்துக்கு அழுதது?
சரி ஓகே, அப்போ நாங்கள் முடிச்சுக்கொள்வோம் இந்த வீடியோ.
கட்டி இழுத்திட்டா, கட்டி இழுத்திட்டா.
நாங்கள் அடுத்த இடம் என்ன தேத்தண்ணி வச்சு குடிக்க போகிறோமே.
தேத்தாவும் பிளேன்ட்.
ஓ தேத்தண்ணி பிளேன் வச்சு குடிச்சா தான் வேலை செய்கிறாங்க கொடுத்தாரு.
உண்மைக்குமே நீங்க எனக்கு பெரிய ஜொக்குக்குள்ள தாங்க.
பெழந்தி வேணாம், ஊத்த.
அப்ப என்ன நல்ல
தேட்டா.
தேத்தா தேத்தா குடிப்பியலா?
தேத்தா அட பிளேண்டியோட்டு சொல்ல வேண்டாம், தேத்தான்னு சொல்லட்டேன்.
ஆ
தோ அவன் குடிப்பான் நல்லா, உங்களை போல டீ எல்லாம் குடிப்பான்.
குடிப்பா.
லிதியா குட்டி
ம்
டீ வேணாம், டீ வேணும்.
டீ வேணாமா? ஆ சரி ஓகே. அப்போ நாங்கள் வந்து அடுத்தது இங்கே பாருங்க.
சரி அப்போ நாங்கள்
இது வந்து உண்மைக்குமே நல்ல வடிவாக இருக்குது. இப்படித்தான் லிதியா குட்டிக்கு வந்து நாங்கள் 40 ஃப்ராக் மாதிரிலாம் கூடுதலாக அவங்க தைக்கிறதான் இப்படின்னு தைக்கலாம்.
எங்களுக்கு
இங்கே பாருங்க.
இது ஃபுல்லாக போடுறது இது வேறு யாருக்கள் தைச்சது?
வேறு ஆக்கள். இது வந்து சாரியில் தைச்சது. இப்படி வடிவாக இருக்குன்னு பாருங்க. அப்படியே முன்னுக்கு வந்து நல்ல ஒரு கழுத்து வச்சு கீழே சுருக்கு மாதிரி வச்சு அயன் பண்ணா இன்னும் வடிவாக இருக்கும்.
சின்ன பிள்ளை இங்கே 3 ரூபா தைக்க.
அப்படியே மூணு பின்னுக்கு வந்து சிப் சிப் தான் சின்ன பிள்ளையில வைக்கணும். சுகம் மூணு
இது ரிதியாக்கோட சின்ன பிள்ளை. இங்கே ரிதியாவோட 2 வயசு பிள்ளை.
லிதியா வடிவா இருக்கு. ஆ லிதியா 3 வயசு.
ஓ, அது துணியை பண்ணுங்க.
லிதியாவுக்கு வந்து இதை வச்சு பார்ப்போம்.
கவனம் பிடிச்சிங்க.
இதை வச்சு பார்ப்போம்மா. இதான் லிதியாவோட சைஸு. சரி இதை விடுங்க, இதை விடுங்க, இதை பார்ப்போம், இதை பார்ப்போம்.
இது பெருசு.
சி அவாக்கு தான் சரி. சரியா கொஞ்சம் பெருசு. ஓகே நல்லா இருக்குது. எப்படி வேணுமென்றாலும் தைக்கலாம்.
பிறகு என்ன
எப்போ தைச்சீங்க இதெல்லாம்?
இது இப்போ தைக்க இது வந்து
எனக்கு வந்து கோல்ட் கலர் நல்ல வடிவாக இருக்கு.
சாரி ஒன்று இந்த என்ன தைக்கிறது. இது பாருங்க டாப். இதுவும் சாரி எல்லாம் தைக்கணும். லைனிங் எல்லாம்.
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இது டபுள் கலர். பின்னுக்கு ஒரு கலர், முன்னுக்கு ஒரு கலர், இது டபுள் கலர்.
என்னுடைய மனுஷன் திறமையை பாருங்க, திறமையை பாருங்க.
கலர் எல்லாமே எல்லாமே சொல்லி தரது நாங்கள் தைக்கலாம். நம்ம தைக்கிறது
அதெல்லாம் நான் இன்றைக்கு ஒரு துணி கொண்டு வந்தேன். இதுல எனக்கு என்ன தச்சு தர போறீங்க? இந்த துணி வந்து எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அது கசங்க அந்த வடிவுத்தன்மையே தெரியா போட்டு இதுல வந்து இன்றைக்கு நான் ஒரு உடுப்பு தைக்க போறேன்.
கவனம் விழுந்தாங்க எழுதியா ஆமாம் சொல்லிடலாம்.
இங்கே
மடிச்சு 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 தச்சு சட்டையெல்லாம்
வடிவா இருக்கும் எனக்கு. இது வடிவா இருக்கும். லிதி அம்மாவுக்கு வடிவா இருக்கும்.
அம்மா வடியா கொண்டு வர அம்மா மடி வடிவே இல்லை.
பொய் சொல்லக்கூடாது.
வடிவில நம்ம பேசுவோம் லிதியா வடிவு.
இல்லை இல்லை, நான் லிதியா வடிவில்லைன்னு சொன்னா நம்புவேன்.
அப்போ தைக்க நம்ம லிதியா வடிவிலே அவன் அப்பா நம்ம தைக்கும்.
இல்லை வடிவன்னு சொல்றாவ, உண்மையை தான் சொல்லுவா. வடிவனா வடிவன்னு சொல்லுவா. சரி ஓகே, அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள இல்லையா அப்படியே?
பாய்.
ஓகே,
அந்த வேலையில் இருக்கிற சனிக்கிழமை
நாங்களும் வந்து குழப்பக்கூடாது. அவைய வந்து லிதியா குட்டி இங்கே குழப்புறா. என்ன சரிங்க?
பண்ணுங்க
ஆ சரியா, லிதியா குட்டி என்ன சொல்கிறா பாருங்க.
என்ன
பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க. பாய்.
சப் பண்ணுங்க, கம் பண்ணுங்க, சப் பண்ணுங்க, பாய். ஓகே, உண்மைக்குமே என்ன இந்த கையில் காயம் பார்த்தீங்களே?
என்ன ஆ சரியா
காத்தம்மா உங்க
இந்த காயத்துக்கு யார் காரணம் பண்ண மாமா நெச்சு நான் அப்போ எங்க இருந்து இந்த தோல் வந்து இல்லை மீன் முள் இல்லை இப்போ அதில் பிடி அந்த உரத்தை சதை மாதிரி வந்து எங்க இருந்து அந்த சதை வந்தாலும் இப்போ தெரியுது.
என்ன இல்லை முள்ளு குத்தி போடுதோ மீன் முள்ளோ அப்போ சரி சரி ஓகே நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ளுங்க.
ஆனா பல்லு பெருசுண்டாலும் கொஞ்சம் பிளம்பு இருக்கு தானே.
ஒன்றா காட்டு இங்கே வீடியோ இங்கே ஆ என்னென்னு காட்டு லிதியா.
காத்தோண்டு அழிக்க
சும்மா நூறு இடிக்குது. என்ன தலை நீ அடிச்ச நீ இடிக்குது.
ஆ என்ன லிதியா தண்ணியால் கழுவட்டா
என்ன தலை வந்து சுத்து இருக்கணும். வீடியோ நிப்பாட்டிட்டு போகணும்.
தண்ணியால் கழுவட்டா. ஓகே நாங்கள் இந்த வீடியோ நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம்.
ஓகே, சந்தோஷம்.
முடிச்சு கொள்ள
வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பெட்டில் கருத்துக்களை மறக்காக்கும்.
நான் தான் சொல்லுவேன்.
பண்ணுங்க பண்ணுங்க, பண்ணுங்க.
அங்க பார்த்து
இது என்ன கதை இது? சப் பண்ணுங்க, கொமெண்ட் பண்ணுங்க, சப் பண்ணுங்க.
சப் பண்ணுங்க, சப் பண்ணி இருக்க போகுது.
பண்ணுங்க,
இல்ல, லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, பண்ணுங்க.
கொமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ யாராவது புதுசா பாக்குறீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னன்னு
பிள்ளைக்கு மெல்லமா சொல்லி கொடுக்கணுமுங்க.
அது மெல்ல மாத்தாங்க சொல்லி கொடுக்குறேன். லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, கொமெண்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க.
இந்த வீடியோவை யாராவது புதுசா பார்ப்பீகளாக இருந்தா
தமிழ் சொல்லுது இல்ல பிள்ளை, வடிவா சொல்லு நீங்க.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
வேற. சரி, பாய்.
பாய்.